விராட் கோலியின் பேட்டினுடைய விலை என்ன தெரியுமா? அதாவது விராட் கோலியின் உடற்தகுதி, வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறை குறித்து அறிய ரசிகர்கள் எப்போதும் ஆர்வமாக இருப்பார்கள். ஆனால் அவருடைய கிரிக்கெட் பேட்டின் விலை எவ்வளவு தெரியுமா? விராட்டிடம் பல அற்புதமான பேட்கள் உள்ளன. அவற்றில் எம்ஆர்எஃப் பேட்டின் பெயரை காணலாம். எம்ஆர்எஃப் விராட் கோலியின் ஸ்பான்சர். அதனால் அவரது பேட்டில் இந்த ஸ்டிக்கர் இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமின்றி விராட் கோலியின் பேட்டின் எடை என்ன? விராட் கோலி இங்கிலீஷ் வில்லோ பேட்டில் விளையாடுகிறார். அவரது பேட்டின் எடை சுமார் ஆயிரத்தி இருநூறு கிராம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் விராட் எம்ஆர்எஃப் உடன் எட்டு ஆண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இதன் மூலம் அவர் சுமார் நூறு கோடிக்கு ஒப்பந்தமும் செய்தார். அதையடுத்து விராட் கோலியின் பேட்டை இருபத்தி ஐந்தாயிரம் முதல் இருபத்தி ஏழாயிரம் வரையும் வருகிறது. பாகிஸ்தான் பேட்ஸ்மேன் பாபர் அசாமின் பேட் விராட்டை விட விலை உயர்ந்தது. பாபரின் பேட் சுமார் ஐம்பதாயிரம் என்றும் சொல்லப்படுகிறது. பேட்டினுடைய விலை அதன் தானியங்களை பொறுத்தது. தானியங்கள் பேட் தயாரிக்கப்படும் மரத்தின் வயதை பொறுத்தது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.